அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். மாணவர்களிடம் தலைமைத்துவ பண்பை வளர்ப்பதற்காக அனைத்து பள்ளிகளிலும் மகிழ்முற்றம் என்ற திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற ஐந்து தலைப்புகளில் மாணவர்களை அசைன் செய்து ஒவ்வொரு குழுவிற்கும் HOUSE CAPTAIN மற்றும் பொறுப்பாசிரியரை எவ்வாறு நியமனம் செய்வது என்பது குறித்து விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைல் ஆர் கம்ப்யூட்டர்ல குரோம் ப்ரௌசர் ஓபன் பண்ணிக்கோங்க. ஓபன் பண்ணிட்டு சர்ச் பாக்ஸ்ல EMIS லாகின் அப்படின்னு டைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்கே EMIS dot T N schools dot G O V dot I N அப்படின்னு வந்திருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க கிளிக் பண்ணினதும் யூசர் நேம் பாஸ்வேர்ட் டைப் பண்ண சொல்லி கேட்கும். யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்களது பள்ளியின் லெவன் டிஜிட் யூடிஎஸ் நம்பரை பயன்படுத்தி லாகின் பண்ணிக்கோங்க. நீங்க லாகின் பண்ணினதும் உங்களது பள்ளியின் லாகின் பேஜ் வந்திருக்கும். அதுல மெனுவில் ஸ்கூல் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு ACTIVITIES அப்படிங்கிற ஹெட்டிங்ல CLUB அப்படிங்கிற ஹெட்டிங்க்கு கீழே லாஸ்டா ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா HOUSE SYSTEM அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க கிளிக் பண்ணினதும் HOUSE SYSTEM மகிழ்முற்றம் அப்படின்னு வந்துட்டு அந்த லோகோவை டவுன்லோட் பண்ணுவதற்கான ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த லோகோவை நீங்க டவுன்லோட் பண்ணுவதாக இருந்தால் டவுன்லோட் லோகோ அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணினதும் உங்களுடைய மொபைல் ஆர் கம்ப்யூட்டர்ல டவுன்லோட் ஆகிட்டு வந்துடும். அதனை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுப்பதாக இருந்தால் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கொள்ளலாம். அதன் பிறகு அகடமிக் இயர் அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு டவுன் இயரை கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு இருபத்தாறு அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் வந்திருக்கும். டிஃபால்ட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு செலக்ட் ஆகிட்டு வந்திருக்கும். அதை அப்படியே விட்டுருங்க. அடுத்து ஆனுவல் பார் மந்த் அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு டவுன் இயரை கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா அனைத்து மாதத்துடைய பெயரும் வந்திருக்கும். டிஃபால்ட்டா ஜூலை மாதம் செலக்ட் ஆகிட்டு வந்திருக்கு. அதை அப்படியே விட்டுருங்க. அடுத்து ஹவுஸ் ஆஃப் the month அப்படின்னு கொடுத்துட்டு மந்த் அப்படிங்கிற இடத்துல என்ன மாதம் தேர்வு செஞ்சிருக்கோம்னா அந்த மாதம் வந்திருக்கு. அதற்கு கீழே அந்த ஐந்து குழுவோட தலைப்பும் வந்திருக்கு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்ட்டு. அதே போல ஒவ்வொரு குழுவிலும் HOUSE CAPTAIN யாரு, ஹவுஸ் HEADTEACHER யாரு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்க்கக்கூடிய வகையிலும் கொடுத்துருக்காங்க. இதுவரை ஒவ்வொரு குழுவிற்கும் நாம் மாணவர்கள் அசைன் செய்யப்படாத காரணத்தினால டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிற இடத்துலையும் ஜீரோ இருக்கு, பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற இடத்துலையும் ஜீரோ இருக்கு. இப்போ நம்ம ஜூலை மாதத்திற்கான ஒவ்வொரு குழுவிற்கான மாணவர்கள் மற்றும் house captain, house head டீச்சரை தேர்வு செய்வதற்கு இந்த பேஜிலேயே மந்த் அப்படிங்கிற ஹெட்டிங்க்கு பக்கத்திலேயே செட் ஹவுஸ் அப்படின்ட்டு கிரீன் கலர்ல ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினதும் உங்களது பள்ளியில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுடைய பெயரும் காண்பிக்கும். முதல் பேஜில் பத்து மாணவர்களுடைய பெயரும், அடுத்தடுத்த பேஜ் நீங்க கிளிக் பண்ணும்போது அடுத்தடுத்த பேஜில் அனைத்து மாணவர்களுடைய பெயரும் உங்களுக்கு வந்திருக்கும். இது எல்லாமே கரெக்டா இருக்கா அப்படிங்கறத உறுதிப்படுத்திக்கோங்க. அதே போல டாப்ல student allocation to houses was done randomly, once you submit you cannot edit, are you sure you want to set the house அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
இந்த ஒவ்வொரு ஹவுஸிற்கும் ஸ்டூடெண்ட் வந்து ரேண்டமா எமிஸை செலக்ட் பண்ணிக்கோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் நம்ம சப்மிட் பண்ணிட்டோம்னா அதன் பிறகு எடிட் பண்ண முடியாது அப்படிங்கிற டீட்டெயில்ஸை கொடுத்துருக்காங்க. இதை படித்து பார்த்த பிறகு இறுதியா எஸ் அப்படிங்கிற கிரீன் கலர் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க கிளிக் பண்ணினதும் அலோகேட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துருச்சு. உங்களது பள்ளியில் மொத்தம் எத்தனை மாணவர்கள் இருக்கிறார்களோ அந்த மாணவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு அதுவாகவே அசைன் ஆயிட்டு வந்திருக்கு. இப்போ ஒவ்வொரு குழுவிற்கும் ஹவுஸ் கேப்டனையும் ஹவுஸ் ஹெட் டீச்சரையும் நம்ம அசைன் செய்வதற்கு அந்த குழு மேல கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினதும் ஹவுஸ் கேப்டன் ஒன் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்து ஸ்டார் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டார் சிம்பிள் வந்திருந்தாலே கண்டிப்பாக கட்டாயம் ஒரு மாணவரை தேர்வு செய்தாக வேண்டும். ஸ்டார் சிம்பிள் இல்லாத ஹெட்டிங் நம்ம வந்து கட்டாயம் தேர்வு செய்ய வேண்டியதில்லை. விருப்பத்தின் பேரில் தேர்வு செய்து கொள்ளலாம். ஒவ்வொரு குழுவிற்கும் ஹவுஸ் கேப்டன் ஒன் அதே போன்று ஹவுஸ் HEADTEACHER கட்டாயம் தேர்வு செய்தாக வேண்டும். ஹவுஸ் கேப்டனை தேர்வு செய்வதற்கு அந்த ஹெட்டிங்க்கு கீழேயே செலக்ட் கேப்டன் அப்படின்னு கொடுத்து ஒரு டவுன் ஏரோ கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினதும் அந்த குழுவில் உள்ள அனைத்து மாணவர்களுடைய பெயரும் வந்துட்டு அந்த குழுவில் ஹையஸ்ட் வகுப்பில் எந்த மாணவர் இருக்கிறாரோ அந்த மாணவருடைய பெயர் மட்டும் தேர்வு செய்யக்கூடிய வகையில் உங்களுக்கு காண்பிக்கும். இந்த குழுவில் எங்களது பள்ளியில் ஐந்தாம் வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவர் தான் ஹையஸ்ட் கிளாஸ் அப்படிங்கிற காரணத்தினால ஐந்தாம் வகுப்பில் எந்தெந்த மாணவர்கள் இந்த குழுவில் இருக்கிறார்களோ அந்த மாணவர்களுடைய பெயர் மட்டும் காண்பிக்குது. இந்த குழுவில் ஒரே ஒரு மாணவர் இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த மாணவரை மட்டும் தேர்வு செய்வதற்கு அந்த மாணவருடைய பெயர் மேலே கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினதுக்கு அப்புறம் ஹவுஸ் HEADTEACHER அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிட்டு உங்களது பள்ளியில் மொத்தம் எத்தனை ஆசிரியர்கள் இருக்கிறார்களோ அவர்களுடைய பெயர் காண்பிக்கும். அதில் எந்த ஆசிரியரை இந்த குழுவிற்கு தலைவராக தேர்வு செய்கிறீர்களோ அந்த ஆசிரியருடைய பெயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிற கிரீன் கலர் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க கிளிக் பண்ணினதும் அந்த குழுவிற்கு ஹவுஸ் கேப்டனுடைய பெயரும் அதே போல ஹவுஸ் ஹெட் டீச்சருடைய பெயரும் அசைன் ஆயிட்டு வந்திருக்கும். இதே போல ஒவ்வொரு குழுவிற்கும் ஹவுஸ் கேப்டன் மற்றும் ஹவுஸ் ஹெட் டீச்சரை நீங்கள் தேர்வு செய்வதற்கு அந்த குழு மேல கிளிக் பண்ணிட்டு ஹவுஸ் கேப்டன் ஒன் அப்படிங்கிற ஹெட்டிங்க்கு கீழே இருக்கக்கூடிய டவுன் ஏரோவை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த குழுவில் உள்ள அனைத்து மாணவர்களுடைய பெயரும் காண்பிக்கும். அதில் ஹையஸ்ட் கிளாஸ்ல எந்த மாணவர்கள் இருக்கிறார்களோ அந்த மாணவருடைய பெயர் மட்டும் தேர்வு செய்யக்கூடிய வகையில் கொடுத்திருக்காங்க. இந்த குழுவில் எங்களது பள்ளியில் ஒரே ஒரு ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த மாணவருடைய பெயர் மட்டும் தேர்வு செய்யக்கூடிய வகையில் கொடுத்திருக்காங்க. இதே உங்களது பள்ளியில் அதிக மாணவர்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் தேர்வு செய்வதற்கான சாய்ஸ் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும். அதில் ஒரு மாணவரை தேர்வு செய்து கொள்ளலாம். எங்களது பள்ளியில் ஐந்தாம் வகுப்பில் குறைந்த அளவிலான மாணவர்களே இருக்கக்கூடிய காரணத்தினால் ஒரே ஒரு மாணவர் மட்டும்தான் இந்த குழுவில் இருக்கிறார். அவரை தேர்வு செய்வதற்கு அந்த மாணவருடைய பெயர் மேலே கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணினதும் அந்த மாணவருடைய பெயர் செலக்ட் ஆயிட்டு வந்துருச்சு. அதே போல ஹவுஸ் ஹெட் டீச்சரை தேர்வு செய்வதற்கு அதற்கு கீழே இருக்கக்கூடிய டவுன் ஏரோவை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களது பள்ளியில் இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுடைய பெயரும் காண்பிக்கும். எந்த ஆசிரியரை அந்த குழுவிற்கு நீங்க ஹெட் டீச்சரை தேர்வு செய்றீங்களோ அந்த டீச்சர் நேமை கிளிக் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிற கிரீன் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நீங்க கிளிக் பண்ணினதும் அந்த குழுவிற்கான ஹவுஸ் கேப்டனுடைய நேமும் ஹவுஸ் ஹெட் டீச்சருடைய நேமும் அசைன் ஆயிட்டு வந்திருக்கும். இதே போன்று ஒவ்வொரு குழுவிற்கும் HOUSE CAPTION மற்றும் ஹவுஸ் ஹெட் டீச்சரினை தேர்வு செய்வதற்கு அந்த குழு மேலே கிளிக் பண்ணிட்டு HOUSE CAPTION மற்றும் ஹவுஸ் ஹெட் டீச்சரினை தேர்வு செய்து கொள்ளலாம். நன்றி.